ஆடி அழிஞ்சிருச்சு, ஆடி அழிஞ்சிருச்சு, ஆவணி வந்துருச்சு, ஆவணி வந்துருச்சு. நல்ல ஆழம் பறக்க போகுது, நல்ல ஆழம் பறக்க போகுது,
நல்ல காலம்
நல்ல ஆழம் பறக்க போகுது.
பறக்க போகுது.
ஏய் சொரிமுத்து, என்ன நம்மளுக்கு கலெக்ஷன் வர மாட்டேங்குது? ஏய் சொரிமுத்து, நம்மளுக்கு என்ன கலெக்ஷன் வர மாட்டேங்குது?
அதான் வருதம்மா.
இந்த பூச்சாண்டி போன வாரம் கார் வாங்கி கொடுத்தேன், போன வாரம் கார் வாங்கி கொடுத்தேன். இந்த மாயாண்டிக்கு போன வாரம் புல்லட் வாங்கி கொடுத்தேன். இந்த சொரிமுத்துக்கு LED TV வாங்கி கொடுத்தேன். இந்த சாட்டை முத்துக்கு போன வாரம் ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தேன். நம்ம ஊர்லயும் எல்லாம் நம்ம பத்தி தப்பா பேசுறாங்க அவங்க.
ஆமா, பூச்சாண்டியம்மா.
வா பூச்சாண்டி. ஜக்கம்மா, ஜக்கம்மா, என்னை போய் தப்பா சொல்லியா? நான் போட சொல்றேன், நீ வாங்கி கொடுத்த.
சத்தமா சொல்லு.
ஜக்கம்மா போயிட்டு வா.
எருமப்பட்டியில சொடலை முத்துன்னு ஒரு பூசா சாமியார் இருக்காராண்டிய.
அப்படியா?
காய்ச்சலாம் வந்தா திணீர் வச்சமே போயிருமாண்டியே.
ஓஹோ, அப்படியா?
அப்படியா? காக்கா வலிப்பு வந்தவங்களுக்குலாம் திருநீர் வச்சமே போயிருமாண்டியே. மஞ்சக்காமாலைக்கு எலுமிச்சை பழம் கொடுத்தமே போயிருமாண்டியே.
அப்படியா?
நாமளும் போய் பார்ப்போம் டியே.
அந்த சாமியாரே டுபாக்கூர் சாமியாரு. வயிற்றாலைக்கு எப்படி எலுமிச்சை பழம் கொடுத்தா போதும், காய்ச்சலுக்கு டாக்டர் தான் போகணும்.
நீ பெரிய படிச்சவ போடி, நீ எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டியாக்கும்.
வாடி போவோம் நம்ம.
சுடலைமுத்து பூசாரி எருமப்பட்டி. எடியே, நான் சொன்னேன் பாரு, அது இங்கதாண்டி இருக்கு.
ஆமாண்டி.
ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா. நீங்க எந்த ஊரு?
நீங்க எந்த ஊரு?
கோடாங்கிப்பட்டி.
கோடாங்கிப்பட்டியா? எதுக்கு வந்தீங்க?
வாக்கு கேட்கத்தானே வருவோம், வேற எதுக்கு வருவோம்?
சரி போய் சொல்லு, கேட்டு வரோம்.
சரி சரி, கேட்டு வரோம். 3 பேர் நடந்துட்டாங்க பூசாரியே.
காலையில அளவுக்கு நல்லா போட்டுருக்காங்களா?
ஆமா பூசாரி, நம்ம லம்பா அமி போடுவோம் பூசாரி.
சரி போய் கூட்டி வாங்க.
ஜக்கம்மா, உன் பேர் என்ன?
என் பேரு பேச்சியம்மா. எங்க அப்பா ஊருக்குள்ள 500 பத்திரிக்கை வச்சு எங்க அப்பா பேச்சியம்மான்னு கருப்புசாமி கோயில் வச்சிருக்காரு. பேச்சியம்மான்னு பேரு.
உன் பேர் என்ன?
காளியம்மா.
உன் பேர் என்ன?
யோகராணி.
வாங்கோ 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 வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
எனக்கு பூ இருக்கா?
இல்ல
பூ இருக்கா?
இல்ல. அடப்பா அடசா அட அடப்பா அடப்பாவி, இந்த சாமியார் சொல்றது அப்படியே நடக்குதே.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
எனக்கு இப்ப வீடு கட்டணும்.
உனக்கு உனக்கு இன்னும் ஒரே மாசத்துல நீ கார் வாங்கிடுவ.
தோட்டம் வாங்கணும், கார் வாங்கணும்.
நீ இன்னும் ஒரே ஒரே வருஷத்துல 3 மாடிக்கு வீடு கட்டிடுவ. நீ இங்க போடியிலேருந்து மூணாவது வரைக்கும் ஏலக்காய் தோட்டம் வாங்கிடுவ. ஒரு தலைக்கு 50,000 கொடுங்க. பூச்சாண்டி, இந்த காசு கரெக்டாக இருக்கான்னு என்ன? நான் கொடுக்குற வேப்பலையா உங்க வீட்டுக்கு முன்னாடி போட்டு வைங்க. நீங்க நினைச்சது ஒரே மாசம் நடந்துரும்.
சரி
சரிங்க சாமி,
நல்லா இருப்ப. ஜெய் ஜக்கம்மா. ஹே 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 ஜக்கம்மா, நல்லா இருப்ப. போயிட்டு வாங்க.
போயிட்டு வந்தாச்சு போல.
என்னத்த போய் எருமைப்பட்டி சொடலமுத்து சாமியார் போய் பார்த்து வந்த மாதிரி தெரியுது.
ஆமாண்டி, இந்த அவர் கொடுத்த வேப்பலைய வீட்டு முன்னாடி புதைச்சு வச்சா 3 மாடி வீடு கட்டுவேண்டிய.
கூறு கட்டத்த உழைச்சாதேங்க வீடு கட்ட முடியும்.
அடியே, அவர் கையிலேயே பூ வர வச்சபடியே நீ போடி.
லோரணி மருமியே,
நான் இந்த வேப்பலைய வீட்டுக்கு முன்னாடி புதைச்சி வச்சு நான் ஒரு மாசத்துலயே கார் வாங்க போறேன்டி. இந்த ஊரவே சுத்தி வர போறேன்டி.
என்னக்கா பேச்சு இருக்கா? நீங்க என்ன வாங்க போறீங்க?
ஏலக்காய் தோட்டம் வாங்க போறேன்.
நீங்க வீடு வாங்க போறீங்க, நீங்க கார் வாங்க போறீங்க, நீங்க தோட்டம் வாங்க போறீங்க. இது சாமியாரை பார்த்தாவா நீங்க வாங்க போறீங்க? நீங்க உழைச்சாலே நீங்க வாங்க முடியும்.
உங்க வேலையை பார்த்துட்டு போடி.
போடி. என் பிள்ளை ஒரு வாரமா படுத்தே கிடக்காடி, என்னன்னே தெரியலடி. எருமைப்பட்டியில சொடலமுத்து பூசாரின்னு யாரோ இருக்காங்களாமுடி. ஆமாண்டி, அவர் மஞ்சக்காமலைக்கு எலுமிச்சம்பழம் கொடுத்தாலே சரியாயிருமாண்டி.
காய்ச்சைக்கு திண்ணீர் வச்சாலே சரியாகுமாண்டி.
அப்படியாடி?
பேய்க்கு புடிச்சிருக்க போதுடி.
அப்ப போயிட்டு வரணுமுடி.
வாங்கடி போலாம்.
வாங்கடி, போயிட்டு வருவோம். பஞ்சு எந்திரிடி, என் பிள்ளை படுத்த படுக்கையிலே இருக்காடி, எந்திரிக்கவே மாட்டாடி. ஆமாண்டி, இவளுக்கு கண்டிப்பா பேய் தான் பிடிச்சிருக்கு.
ஆமாண்டி, நானும் நிறைய தடவை பார்த்துட்டேன். முடியெல்லாம் ஒரு மாதிரி இருக்குடி. எங்கேயோ ஆத்தங்கரையில போய் பயந்துருக்காடி.
ஆமாடி.
போய் மந்திரிக்கு கூட்டி போயிட்டு வாடி.
சரிங்கடி.
வா.
அக்கா, இவ என்னன்னு பாருங்கக்கா.
எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் நல்லாதான் இருக்கேன். எனக்கு காய்ச்சல், என்னை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க.
டாக்டர்லாம் கூட்டி போனா சரியாகாது சத்யா. நீ பூசாரி தான் போகணும், வா போலாம்.
என்னை விட்டுருங்க, நான் டாக்டர்கிட்ட தான் வருவேன்.
அங்கெல்லாம் போ வா போலாம், வா வா.
நீ சொன்னா வரமாட்டேன், வா போவோம். பெரியம்மா, சத்யாவை எங்க கூட்டு போறீங்க?
சொடலமுத்து பூசாரி மந்திரிக்க போறேன்டி.
பெரியம்மா, இவளுக்கு காய்ச்சல் பெரியம்மா, ஒரு நல்ல
இல்லடி, அவ படுத்த படுக்கல இருக்காடி, எந்திரிச்சு வர மாட்டாடி எங்கேயும்.
கூறுகட்ட குக்கரு, இவளுக்கு காய்ச்சலை நல்லா டாக்டர்கிட்ட கூட்டு போங்க.
நீ பெரிய படிச்சவாரு காடு கடையில போய் பேய் பிடிக்க வந்திருக்காடி. நீ போடி.
நீ விளங்குனது.
சக்கம்மா
சக்கம்மா.
நல்லா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க.
இப்படி தாண்டி பேய் பிடிச்சா இப்படி தாண்டி சொல்லுவாங்க. நல்ல பூசாரிட்ட போய் காட்டுங்கடி, வாங்கி போவோம்.
எனக்கு பேயெல்லாம் பிடிக்கல, என்னை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க.
ஏ அப்படின்னா வாடி.
ஏய் ஜக்கம்மா,
என் பிள்ளை படுத்த இடத்துல படுக்கிறா சாமி. 2 நாளா எந்திரிக்கவே இல்லை சாமி. காய்ச்சலுக்கு அம்மான்னு போய் எங்கிட்டு பேய் பிடிக்குது சாமி, என்னன்னு பாத்துக்கோங்க சாமி.
தாயி, உன் பேர் என்ன?
சத்யாடா.
கண்டிப்பா பேரே முடிச்சிருக்கு.
எனக்கு பேயெல்லாம் பிடிக்கல, எனக்கு காய்ச்சல், நல்லா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகாம எங்க அம்மா இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்களெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. நீங்கெல்லாம் யாரு?
ஜூ
சக்கம்மா.
ஜூ ஜக்கம்மா, ஜெய் ஜூ ஜூ ஜக்கம்மா, ஜூ ஜக்கம்மா, ஜக்கம்மா.
ஏய், எனக்கு காய்ச்சல் சொல்றேன்னா எழுவட்ட பையன்களா? நீலாம் ஒரு தாயா? நீலாம் ஒரு சாமியாராடா? நீலாம் எனக்கு ஹாசினி ரச்சனா. என்னை நல்லா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க, எனக்கு காய்ச்சல்.
சரி
நீ ஃபர்ஸ்ட் இந்த முடியை நான் ஃபர்ஸ்ட் கெட்டு.
டாக்டர்,
இந்த பிள்ளைக்கு ஹெவியான காய்ச்சல் அடிக்குது. இந்த பிள்ளைக்கு மாத்திரை மருந்து தரேன். அதுக்கடுத்து கஞ்சி தான் சாப்பிடணும் இந்த பிள்ளை 2 நாள்.
சரிங்க டாக்டர்.
சரி.
இந்த மாதிரி கிராமங்கள்ல இந்த மாதிரி காய்ச்சல் வந்தா கூட சாமியார்கிட்டே போறாங்க. அப்படி யாரும் செய்யாதீங்க. யாரும் அப்படி செய்யாதீங்க. சாமியார்கிட்ட போக கூடாது. இந்த மாதிரி நல்ல டாக்டர்கிட்ட போங்க. சொல்லுங்க.
இந்த மாதிரி பல
இந்த மாதிரி
கிராமங்களில் என்ன செய்கிறார்கள் என்றால், யாருக்காவது உடம்பு முடியவில்லை என்றால் அவர்கள் பூசாரியிடம் சென்று மந்திரித்தால் சரியாகும், காய்ச்சலுக்கு மந்திரிக்கணும், சாமியாரை பார்க்கணும். அதே மாதிரி காக்கா வலிப்பு, மஞ்சக்காமாலை இப்படி பிரச்சனைகளுக்கும் சாமியார்கிட்ட சென்று திண்ணீர் வாங்கி போட்டாலோ எலுமிச்சம்பழம் வாங்கினா சரியாக இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மூட நம்பிக்கை. இறைவன் இருப்பது என்பது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் இந்த நாடகத்தின் வழியாக சொல்வது என்னவென்றால், நீங்கள் இறைவனை நம்புங்கள், ஆனால் இறைவனின் பெயரில் நடைபெறக்கூடிய அந்த மூட நம்பிக்கைகளை செய்யாதீர்கள். சாமியார்களிடம் சென்று ஒருத்தவங்க தான் வீடு கட்டணும், இல்லைன்னா தோட்டம் வாங்கணும், காரு வாங்கணும்னு சொல்லி போய் 50,000 கொடுத்து ஏமாறுறாங்க. அதுவுமே தவறு. உழைத்தால் மட்டும்தான் முன்னேற முடியும். இவ்வாறாக ஒரு நம்பிக்கையில் சென்று அவர்கள் கொடுக்கக்கூடிய பொருளெல்லாம் வீட்டில் வைத்தால் முன்னேற முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளையப்பட்டி போடி ஒன்றியம் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் இந்த நாடகத்தை மிகவும் சிறப்பாக நடித்தார்கள். அதில் மெயின் சாமியாராக நடித்தவர் கண்ணன். கண்ணன் அவர்கள் சாமியாராக நன்றாக நடித்தார். அவர் சுடலைமுத்து சாமியாராக நடித்தார். அடுத்து பூச்சாண்டி சாமியார், அடுத்ததாக நமது மாயாண்டி சாமியார், காத்தமுத்து சாமியார், சொரிமுத்து சாமியார், அடுத்ததாக பள்ளி மாணவியர்களாக கோகாசினியும் ரச்சனாவும் சிறப்பாக நடித்தார்கள். அடுத்ததாக அந்த சத்யா என்ற பெண், படித்த பெண், மிகவும் நன்றாக நடித்தார்கள். அவர்களுடைய நண்பர்களாக இவர்கள் நடித்தார்கள். மருத்துவராக ராமலட்சுமி அவர்கள் நடித்தார்கள். மதுபாலா மற்றும் நித்யா ஒரு கேரக்டரில் நடித்தார்கள். அடுத்ததாக காசினியும் திரிசாவும் மிகவும் சிறப்பாக நடித்தார்கள். இப்பொழுது உங்களுக்கு வணக்கத்தை அவர்கள் செலுத்துவார்கள்.